சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. டி எம் சௌந்தரராஜன், அதாவது அவர் என்னுடைய அப்பா. அவரை வந்து சொல்லும் பொழுது கண்கள் குளமாகும். டிஎம்எஸ் என்றால் டி எம் சௌந்தரராஜன் சொல்வார்கள். என்னுடைய அப்பா சொல்வார், டிஎம்எஸ் என்றால் தங்கமான சாரீரம் என்று சொல்வார். பல பாடல்கள் மனதின் ரீங்காரமிடக்கூடிய பாடல்கள். டிஎம்எஸ் பாடல்கள் இல்லாவிட்டால் அது இசையே அல்ல, அது பாடலே அல்ல. சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய ஆரம்பகால பாடல்களில் பார்க்கும் பொழுது புரட்சி நடிகர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், சொல்ல போனால் ஜெமினி கணேசன், இன்னும் முத்துராமன், ரஜினிகாந்த், கமலஹாசன் வரை அவர்கள் அருமையான பாடல்களை தந்தவர். டிஎம்எஸ் உடைய பாடல்கள் ஆரம்பகால பாடல்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு குரலாக இருக்கும். அது ஆரம்பகால குரல். இடைப்பட்ட காலங்களில் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் பாடும்பொழுது எம்ஜிஆருக்கு ஒரு விதமாகவும் சிவாஜிக்கு ஒரு விதமாக பாடுவார் டிஎம்எஸ் அவர்கள். அதிலும் தத்துவ பாடலுக்கு ஒரு விதமாக குரல் கொடுப்பார், காதல் பாடலுக்கு ஒரு விதமாக குரல் கொடுப்பார், சோக பாடலுக்கு ஒரு விதமான குரல் கொடுப்பார். எந்த ஒரு பாடலும் டிஎம்எஸ் பாடி இது கேட்கும்படியாக இல்லை என்று சொல்லும்படியாக இல்லை.
உலகம் மேலாடை மின்னல் வந்தாள் பொன்னாடை. மேகம் போடும் மேலாடை மின்னல் வந்தாள் பொன்னாடை. இளமாலையில் நான் அதை தர வேண்டும்.
இளமாலையில் நான் அதை தர வேண்டும். காதலே தேடி வா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம். காலமே ஓடி வா.
சிவந்த கன்னம் பாருங்கள், செய்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதழ் இரண்டின் ஓரங்கள் வருக வேண்டும் சாரங்கள்.
சிவந்த கன்னம் பாருங்கள், செய்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதழ் இரண்டின் ஓரங்கள் வருக வேண்டும் சாரங்கள்.
தேவதை விரித்தது மலர் மஞ்சம்,
அதன் தேவையில் உதித்தது இரு நெஞ்சம்.
தேவதை விரித்தது மலர் மஞ்சம்.
அதன் தேவையில் உதித்தது இரு நெஞ்சம்.
காலமே ஓடிவா,
காதலே தேடி வா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
பருவ சிலைகளின் அரங்கம்.
காலமே ஓடி வா.
காதலே தேடி வா.
இந்த எண்ணம் இல்லாமல் எந்த நாடும் இங்கில்லை.
இன்ப ஏக்கம் கொள்ளாமல் இந்த நெஞ்சம் இங்கில்லை.
இந்த எண்ணம் இல்லாமல் எந்த நாடும் இங்கில்லை.
உள்ளம் மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும்.
அது சொல்லும் வண்ணம் துள்ளிச் செல்லும் உடல் வேண்டும்.
உள்ளம் மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும்.
அது சொல்லும் வண்ணம் துள்ளிச் செல்லும் உடல் வேண்டும்.
காலமே ஓடிவா,
காதலே தேடி வா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவச் சிலைகளின் அரங்கம். காலமே வா, காதலே தேடி வா.
டிஎம்எஸ் அப்படின்னு சொன்ன உடனே செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, அவருடைய பாடல்கள் கேட்கும் பொழுதே வந்து காதுல தேன் பாயும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து சௌராஷ்டிரா மொழியை வந்து தாய்மொழியா கொண்டிருந்தாலும் கூட தமிழ்ல அழகான உச்சரிப்பு. இன்னும் கூட சில பேர் ஆஹ் அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் வந்து அதை கேட்டுதான் தூங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருடைய குரல் ரொம்ப ரம்யமா இருக்கும். அதே மாதிரி ஒரு புரட்சி பாடல்னு கேட்கும் பொழுதே ஒரு மனசுல வந்து ஒரு புரட்சி பொங்கும். ஆஹ் நம்மளுக்கு நரம்புகள் புடைக்க ஒரு ஒரு உன்னதமான ஒரு குரல். டூயட் பாடலா இருந்தா இப்ப இருக்கிற இளைஞர்கள் அவருடைய பாடல் கேட்டா கூட அப்படியே காதல் பொங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் பக்தி பாடல், ஆஹ் குறிப்பா வந்து கண்ணதாசன் பாடல்கள், முருகன் பாடல், உனைப்பாடும் தொழில் என்று வேறில்லை, அந்த மாதிரியான பாடல்கள் எப்போ கேட்டாலுமே வந்து அப்படியே முருகன் பக்கத்துல நம்ம போய் நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியதா அவர் இசையமைத்தும் பாடியிருக்கிறார். அந்த மாதிரியான பாடல்கள்லாம் ரொம்ப இனிமையா இருக்கும்.
ஒரு சிறப்பான நல்ல இனிமையான நல்ல குரல், வளமான குரல். தமிழகத்தில் அது மாதிரி ஒரு திரைப்பட பாடகர் கிடைப்பது மிக மிக அரிது. எந்த திரைப்பட நடிகராக இருந்தாலும் அவர்களுக்கேற்ற அந்த பாணியை அமைத்து அந்த குரலை கொடுத்து பாடிய மிக சிறப்பான மனிதர். நான் நடிகர் திலகத்துடைய ரசிகனாக இருந்தவன். அவருடைய பாடல்கள் தொடர்ந்து கேட்டவன். பல இனிமையாக தெய்வீக பாடலாக இருந்தாலும் சரி, சமூக கலாச்சார பாடலாக இருந்தாலும் சரி, அனைத்து பாடல்களும் நின்று என்றென்றும் மக்கள் மனதில் பதிகின்ற அளவிலே இந்த தலைமுறை மட்டுமல்ல, இன்னும் பல தலைமுறை கடந்தாயிலும் டிஎம்எஸ் என்கிற ஒரு சரித்தம் சகாப்தம் நிலைத்து நிற்கும் என்று நான் கருதுகிறேன்.